ஒரே மாதிரியான காணொளி யாராவது பார்க்கறதுக்கு விரும்புவாங்களா? விதவிதமாக பார்க்கணுன்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரே மாதிரியான சாப்பாட்டை யாராவது சாப்பிட விரும்புவாங்களா? இல்லை இல்லை, நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விதவிதமாக சாப்பிடணுன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும். வாங்க நம்ம போய் நம்ம ஸ்டைலில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு, வாங்க போய் பார்த்துருவோம். என்ன இது அவல் மாதிரியே இருக்குது, என்னவா இருக்கும்? என்னவா இருந்தா என்ன, டேஸ்டாக இருக்கான்னு பார்ப்போம். அட, தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு பச்சை மிளகாயும் கொத்தமல்லியையும் நைஸாக நறுக்கி வச்சிருக்கு. அது கூட சிக்கனை சின்ன பீஸாக துண்டு துண்டாக நறுக்கி வச்சு ஆனியனையும் பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கு. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை தூக்கி வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை எடுத்து சட்டியில் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் கிண்ட வேண்டியதுதான். சபூர் கரோஜி, பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறது தான் இது. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே கும்முன்னு வாடை வரும்போது பக்கத்து வீட்டுக்கு போயிடாமல் ஜன்னல் எல்லாம் சாத்தி வச்சுக்கோங்க. வாசம் பிடிச்சிட்டு வந்து கேட்டால் சட்டியே காலியாயிடும். இது ஏன் ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு சொல்லக்கூடாது, அதுக்காகத்தான். அப்புறம் தக்காளி எடுத்து போட்டு அதை நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி மேலாப்பில் கொத்தமல்லியை எடுத்து போட்டு அதையும் கொஞ்சம் கிண்டி அதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை எடுத்து போட்டு நல்லா கிண்டினதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலா பொடிகளை எடுத்து அப்படி ஒரு காட்டு இப்படி ஒரு காட்டு காட்டிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுங்க. அளவு தெரியாமல் போட்டுட்டு சொதப்பி வச்சிடாதீங்க. அப்புறம் சாப்பிடும்போது என்ன ஆகுன்னு சொல்லும்போதே தெரியுதா, அதுக்கு தான். சரி, இப்போ அந்த மர்மமான முறையில் அவல் மாதிரி இருந்ததை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு பழையபடி கிண்ட வேண்டியது தான். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். சரி, இந்த ஐட்டத்துக்கு என்ன பேர் வைக்கிறது? வேறு என்ன, புரோட்டா பொடி மாஸ் தான். மிக்சியில் போட்டு அடித்ததுனால நல்ல பொடியாக அவல் மாதிரி இருந்தது. இப்போ ரகசியம் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட்டு பார்த்து விடுவோமா? புரோட்டா செய்யணும்னு தான் நினச்சது, கடைசியில் அது பொடி மாஸ் புரோட்டாவாக மாறிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போமா? நல்ல டேஸ்ட், அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுவோமா? ம், செம்ம டேஸ்ட்டு. ஏங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, நீங்களும் வாங்க.